உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இரு தங்கிடுவான், உறவோடு உரிமையும் கொண்டாடுவான். அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். உலகம் இறைவனின்
சந்தை மடம்
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை,
சென்றவர் யாரும் திரும்பவில்லை.
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை.
மேலே சென்றவர் யாரும் திரும்பவில்லை.
மறுப்பவன் இதனை யாரும் இல்லை. மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை.
உலகம் இறைவனின் சந்தை மடம்
வருவோரும் போவோரும்
கந்தமிழோ.
உங்கள்கிட்ட மனுஷ பையன்.
கேட்ட வார்த்தை மறக்க முடியல.
எப்படா
எப்படா பிடிப்போம் இருக்கோமே, இல்லை அவர் வெளியில வரட்டும், எப்படா ஒரு பிடி பிடிக்கல அது சொல்றேன். நேரத்துக்கு சாப்பிட முடியாத, இல்லை இதே ஞாபகமா இருக்கு இப்படி கேட்டாரு அப்படின்னு அது சொல்றேன்.
சாப்பிடு.
அதை சந்திக்கிற வரைக்கும்.
நீ என்ன நிஜமாவே?
அது அவரை தான் சொல்றேன். எப்படா பாப்போம் இருக்குமே,
ஆமா ஆமா வெறியில இருக்கேன்.
வீட்டுக்கு போனா ஞாபகம் இருக்குமே.
ஏய், நான் என்ன சாமியார லவ் பண்றேன்னா இல்லை சண்டைக்கு போறேன்?
ஏய்யா ஏ வீட்டுக்கு போனா எதுக்கு ஞாபகம் வருது?
இல்ல அந்த வேகம்
பிடிக்கிறேன்,
பிடிக்கிறேன் பிடிக்கிறேங்கிறீல்ல, எப்படி வெறும் கையில பிடிப்பீங்களா இல்லை என்ன ஓட்டு பிடிப்பீங்களா?
எச்சி திருப்பி பிடிக்கிறேன். முகர கட்டைய பாரு. நான் என்ன குற்றாலத்துல என்ன வச்சு மஜாஸ் பண்ற வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
நீங்க என்னங்க பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் முடியா?
பிடிப்பேன். இது அந்த பிடி அல்ல, கிடுக்குப்பிடி.
ஓ, ரெண்டு பேருக்கும் tharkkam.
இரு மலைகளும் மோதுகின்றன.
ஆமா,
ஆமா, மலையில மோதி மண்டை உலக்கட்டும். இப்படியா?
எதுல எதுல நேக்கல
அதுல பெருவிரல்ல கடுப்பது மேலே, கீழே.
கடுப்பது எங்கு? தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
அதெல்லாம் எங்க தடவுனாலும் டம்முன்னு நிற்கும். தடவுற விதம் தான், அப்படியே வருடி விடணும். பூவா நான் ஏன் சப்பரம் அதுக்கு தனியாக ஆள் வருவாங்கயா?
செப்பமையா, செந்தமிழிலே செப்பமையா என்று சொன்னீங்க.
செந்தமிழ், தீண்டமிழ், பைந்தமிழ், நடுந்தமிழ், முத்தமிழ் அத்தனை தமிழும் எனக்கு தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
தெரியுமோ?
அவ்வளவு லாங் போகாதியா, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், அவனுக்குள்ளே தான்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தைய நாடெனும் பேச்சினிலே சக்தி பிறக்குது
எங்கள் தந்தை ஒரு சக்தி.
மூச்சு நிலை என்றார்.
பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
தமிழை பேசும் பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும், அவன் தான் தமிழன் என்று சொன்னார்கள்.
பிறக்கணும், சும்மா இல்ல.
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி
தமிழ் மொழி போல் இனிதாமல் எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னானே பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டுமே இருக்கட்டுமே.
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கு.
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி, ஐயோ ஐயோ ஐயோ, அதெல்லாம் ஒன்று பிறக்கணும், சிரமந்தான்.
சிறப்பு. எப்படியெல்லாம் இந்த தமிழை மற்றவர்களுக்கு எடுத்துவதற்கு சொல்லி இருக்கின்றார்கள்.
ஆமா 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 ஆமா, இப்படித்தான் இதெல்லாம் படிச்சாங்களோ என்ன செஞ்சாங்களோ.
என்ன என்ன ஒரு பெருமை!
என்ன
எப்படியெல்லாம்
படிப்பு?
சிறப்பு.
நன்றி. பெருங்காயம் பத்தலை.
தமிழ் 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 என்று சொன்னாலே
தமிழ் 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 என்று ஒலிக்குமா அந்த தமிழ்.
கொஞ்சம் ஓவரத்தான் போயிட்டும் போல இருக்கு.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது ஐயா, அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கிறது.
ஆமா ஐயா, ஆமா ஐயா, ஆமா.
எப்படி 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 இதெல்லாம்
படி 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 படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
வெள்ளைப்பூடு மாத்திரை போடலை.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதிலே ஊற்றியது போல் இருக்கவா
என்ன
சும்மா
சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
ஏறுவேன், கிடைக்கல.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு போடுவேன்.
கிழிஞ்சிரும் தான் ஏறாம இருக்கேன்.
பூஜை பண்ணுவே தேங்காவில் வச்சு.
வாங்கிட்டு சொல்லியிருக்கேன் சோதிட்டேன்.
எதுக்கு?
தேங்காய் உடச்சி வைக்க. புழங்குனா பழசா போயிரும்னு தொர்ராஜ் சொல்லியிருக்காங்க.
ஆஹா, தேன் போல் தித்திக்கும் தமிழ் மொழியா தமிழ் மொழி.
ஆமையா ஆமையா.
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு
சிறப்பு.
நன்றி. பெரிய போயிடுச்சு போயிடுச்சு.
உயிரெழுத்து மெய்யெழுத்து ஆயுதெழுத்து உயிர்மெழுத்து மொத்த எழுத்துக்களை கூட்டினார்.
12 18 1 216 247 எழுத்துக்களை கொண்டிருந்த தமிழ்
247 எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியை நாவிலே தாண்டவமாக செய்திருக்கிறார்கள்.
விளையாண்டுருக்காங்க.
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பாக யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்க வேணாம்.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திப்பு வாய்ப்பினை இறைவனை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். என்ன உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக எம்மை இந்த மேடை கழித்து எமது பெரிதாம் எமது இலக்கியம் ஊர் மக்கள் ஒன்று கூடி ஊர் மக்கள்.
என்ன என்ன அப்படி போடும் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆத்தப்படாது சரியா?
நான் புராணத்தை பத்தி பேசுற, நீ அசிங்கமா பேசுற.
வந்தம்மா யார் வச்சு அப்படின்னா நான் என்ன பேசினேன்?
நீதான் புராணம் பெரிதாங்கிற, உன் புராணம் பூங்கிற இந்த மாதிரி ஒரு அசிங்கமான வார்த்தையை பேசாத.
ஆமா சொன்னேன். புராண நான் எங்க அதிகமாக பேசினேன்? புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே தள்ளி விட்டீங்க. இத்தகம் அங்கிட்டு போயிருச்சு, பூனா மட்டும் என்ன வந்துருச்சு.
பூனா மட்டும் முன்னா.
நான் என்ன பண்ணேன்?
ஓஹோ,
வந்தம்மா தம்பி உன் பேர் என்ன, ஓத்தா பேர் என்ன, கொப்பன் பேர் என்ன கேட்டால் அதெல்லாம் முடிச்சுக்கிறேன். அதை விட்டு விட்டு நான் தங்களோட உரையாட கூட கிடையாது. ஏன் ஏன் 1947 வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலாக பேருங்க. இப்போ வேண்டாம்னா ஒடியா.
வேண்டாம் ஐயா. ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ் மொழி.
ஆமா, தத்துவம் பெரிய தத்துவம், மயிரை புடுங்கின தத்துவம், நான் பார்க்காத தத்துவம். தத்துவம் போட்டு குத்துவம் டென்ஷன்.
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட நாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள்.
எல்லாம் நாகரிகம் தான்.
எது நாகரிகம்?
இந்த
மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிரம் மயிர்னு சொல்லாம கயிறுனா சொல்லுவாங்க.
அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள். அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறது எந்த வகையில நியாயம் என்று கூறுகிறார்கள்?
ஏயா இதுக்காக முடி வெட்டுற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துக்கள் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறான்னா வெட்டி விட்டு போறியா? பள்ளிக்கூடத்தில் நமக்கு பிடிக்காதுன்னு தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யா நம்மளை ஆளை கொல்லி வந்தாள். கல் எடுத்துட்டு மண்டையை புலந்தே விட்டுருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்துட்டு மண்டையை ரெண்டா புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சு பேசிக்கிறேன் சொல்லிவிட்டாங்க.
கல் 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 என்றால் என்ன அர்த்தம்? படி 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 என்றால் அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தியிருக்கிறார் தெரியுமா?
என்ன
கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்று உணர்த்தியிருக்கிறார்.
நல்லது.
தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா, போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காரு.
நக்க சொன்னான் என்று சொன்ன உடனே எனக்கு நக்க நடராஜனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அவர்தான் ஆடும் பொழுது குண்டலம் கலந்து கீழே விழுந்தது. நாவால் நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் என்ற பேர் வரக்கு காரணமாக இருந்தது ஐயா.
நடராஜன் நக்குனா நாகராஜன் நக்குனா நமக்கு என்ன?
நாகராஜன் நாகராஜன் சொன்னோடனே எனக்கு சிவனுடைய கழுத்திலே உள்ள பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது அந்த இடத்திலே.
ஆமா ஆமா, பாம்பு அப்புறம் பிடிச்சிட்டு
ஓ ஓ ஓ ஓ ஊ என்று சொன்னேன். ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு ஊ என்ற இடத்தை புங்கு நாதங்களோடு சேர்த்தது மட்டும்தான் எனக்கு இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது.
பேச்சே கிடையாது, சைலண்டா இருக்கணும்.
இந்த வரலை பார்த்தோன்னே எனக்கு கருணை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அன்னச்சத்திரம் இருக்கிறது கருணை விளக்காட்டினாலே என்பது மட்டுமாக எனக்கு இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு அடி அடி என்று சொன்னோமே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஆமா, ஏன்?
அவர் தான் 1.75 அடியிலே இருந்தார். அகலம் லட்சம் வாழ்வு
திருவள்ளுவருக்கு 1.75 அடி இருந்துச்சான். ஒரு வாய் பிடிச்சி பார்த்தார். அதவே அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அரையடி அரையடி சொன்னோனே எனக்கு லட்சுமணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்?
லட்சுமணன் சீதை வனத்தில் இருக்கும் பொழுது கோடு போட்டால் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் அங்கே ராமனாகப்பட்டவர் துரத்தி ஒரு மானை எடுப்பொழுது லட்சுமணப்பட்ட போனே இங்கே கோடு போட்டதை தாண்டி ராவணத்தில் பிச்சை கொடுக்கும் பொழுது ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்றான் இலங்கைக்கு. ராமனும் லட்சுமணன் வந்து பார்க்கும்போது சீதை காணும். சீதை எங்கே?
ஐயா ஐயா ஐயா,
ராமர் பதகிறார். சீதை எங்கே? சீதை எங்கே? லட்சுமணா சீதை எங்கே தேடுகிறார்.
வருவா வருவா.
தேடினா சீதை கிடைக்கவில்லை. எங்கு தேடினாலும் கிடைக்கவில்லை. ஆஞ்சநேய பெருமான் பார்க்கிறார். சீதையை கண்டால் கண்டேன் தேவி என்று ராவணத்தில் கூடும்போது ராமருக்கு சந்தோஷம். சீதை மீட்டு வர வேண்டும் என்பதற்காக வானவர் துணையோடு பெரிய பெரிய மலைகளெல்லாம் கடலிலே போட்டு பாலமா அமைத்து அங்கே போய் ராவணனை அழைக்கிறார். சீதையை மீட்டு வருவதற்காக என்ன பாடுபட்டால் கொஞ்சம் கஷ்டமா எந்த கஷ்டமா? அங்கே ராமன் பட்டமான கொஞ்சம் இல்லை.
சரி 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 சரி.
சீதை மீட்டு வருகிறான்.
ரொட்டி பாக்கெட் கொடுக்கையா? பெரிய பெரிய வயிற்றுச்ச குடும்பம் இருக்குது.
சீதையை மீட்டி வருகிறான். சீதையை மீட்டி வந்தான்.
அழுகாதையா, டீ வாங்கி தரையா?
அயோத்திக்கு போகிறான். ராமனுக்கு பட்டாபிஷேகம் சொல்ல போகிறாங்க. பட்டாபிஷேகம் சொல்ல போது அங்கே ராமனுக்கு பட்டாபிஷேகம் செத்து போயிட்டாயா?
நானே அந்த ரொட்டி பாக்கெட் சரி, முள்ள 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 தொலைதான் நாசம் பண்ண சாப்பிட்டாங்க.
செத்து போயிட்டாயா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது இந்த மூலம் வெளியே வந்துட்டாலே அப்படி பேச சொல்லும். அது ஆரம்ப கட்டமாக இருந்துச்சுன்னா கருணக்கிழங்கு லேயத்துலேயே சரி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்திக்கிருச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை, அதை நல்லா விளக்கெண்ணையில் வதக்கிட்டு இளஞ்சூடா வெள்ளை துணியில் வச்சு நல்லா கோமணத்தை இறுக்கி நறுக்குன்னு கட்டிட்டோம்னா உள்ளே ஓடிடும். கொஞ்சம் பல்ல கடிச்சு உட்காந்துரு சாப்பிட்டா அவ்வளோதான், அவ்வளோ தாண்டா நேச்சாத்தி, அவ்வளோ தாண்டி, அவ்வளோ தாண்டி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யாது. சரியா சரியா பாரு. அது பெரிய பிரசவ வேதனை போதுமா? அது அப்படியா உள்ளே போயிடுச்சா? போலியா? லேசாக அப்படி ஆட்டி விடுங்க, போயிடும். காலைல எப்படி மானாமதுரையிலேருந்து பரமக்குடி போயிடுவோம். பரமக்குடியில் தான் பிளாக்கில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களாம். கருப்பால போலீஸுக்கு தெரியாமல் சொல்கிறாங்க. அங்கே தான் பண்ணியிருக்கேன். பாதி அறுத்துருக்காங்க, அதோட பால் வந்துச்சுன்னா விட்டுட்டு வடிச்சா தொங்கிட்டு கிடக்காங்க. காலைல கொண்டு போனால் அந்த மீதி இந்த பாதி ரெண்டு சேர்த்து பண்ணி ஒரு செலவை முடிச்சுட்டு வந்துடுவேன். ஒன்றும் பண்ணாது, ஒன்று. ஏன் ஏன் டீ சாப்பிட்றீங்களா? ஐயோ
என்று சொல்லுவனே எனக்கு அக்கிரவாரம் மட்டுமே நினைவூட்டுகிறது. ஏனென்றால் பழனிக்கு திருஆவினங்குடி என்று பேர். ஏன் திருஆவினங்குடின்னு பேர் வந்துச்சு தெரியுமா? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, என்ன என்றால் சூரியன், கு என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்னி ஓவார். ஐவரும் குடியொன்றமே திருஆவினங்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துனா பழம் நீ. அப்ப டீ என்றாலே எனக்கு அக்கிரவாரம். ஆத்தாடி, உங்களுக்கு நிக்கிற பார்க்கும்போது எனக்கு கும்பகர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறதையா? அவர்தான் 6 மாதம் மல்லாந்து படுத்திருப்பார்.
உட்காந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க ஒரு நாதி இல்லையா கடவுளே?
கடவுள் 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 என்று சொன்ன உடனே எனக்கு மனிதர்களை மட்டும்தானையா நினைவூட்டுகிறது. ஏனென்றால் மனிதருக்குள் தான் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறார். மனிதருள் மனிதருண்டு, மனிதர்கள் தெய்வம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு என்று சொன்னாரே. அப்ப கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தான் நினைக்க.
ஐயோ ஐயா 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 ஐயா.
ஐயோ ஐயோ என்று சொன்ன உடனே எனக்கு யமனை மட்டுமே நினைவூட்டுது. யமனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த கவலை வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், இந்த மேடை இருந்து சொல்லுகிறேன், யாருக்கு எந்த கஷ்டங்கள் வரலாம், கவலைகள் வரலாம், வேதனை வரலாம், இன்னல் வரலாம், இடைஞ்சல் வரலாம், ஐயா என்றமே வார்த்தையை மட்டும் கூறவே கூடாது என்பதை கூறி இந்த மேடையில சொல்லி நான் அமர்கிறேன் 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 என்பதற்காக.
ஆடி ஆடி அமரடி அமர் அமர்.
மாடி ஐயா, உன் குண்டியை கிழிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ண, என் குண்டியை நீ கிழிச்சிட்டு போக ஐயா. முடியல சாமி, நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு சொன்னோனே மகாலட்சுமி மகாவிஷ்ணு நெஞ்சு அடக்கினா நெஞ்சு கண்ண
ஆமா ஆமா, குஞ்சுல அடக்குறேன்.
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. கோழி நினைக்குமாம் உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா, எந்த குஞ்சா இருந்தானே இதை ஊட்டுவோம் என்று நினைக்குமா?
ஐயா உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசா டேப் வச்சு அளக்கிற நேரம் ஐயா அது. ரெண்டு குஞ்சுக்கும் வேலை இல்லாம கிடக்கு.
இல்லப்பா, குஞ்சை பெருக்க வைக்க வேண்டும் என்றார்.
குஞ்செல்லாம் பெருக்குது, அந்த நேரத்துக்கு ஆளுதான் கிடைக்குது இல்ல.
ஏன் கோழி குஞ்சுகளை கூட்டங்களை பெருக்க வைக்க வேண்டும்?
அதைத்தான் நானும் சொல்றேன், தெரியுது.
அந்த பின்னால போவா வண்டி பிரம்மனுக்கு அண்ணன் வாங்கின வண்டி, மகாவிஷ்ணு கர்ண வாங்கின வண்டி, சிவனுக்கு அந்த காலை வாங்கின வண்டி, முருகப்பெருமானுக்கு மயில் வாங்கின வண்டி, விநாயகருக்கு மூசி வாங்கின வண்டி.
மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டியா இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணுமையா?
குண்டி குண்டி என்று சொன்னோடனே ஒரு தெய்வம் மிருக மாதிரி பூமியை வந்ததா. அந்த மிருகத்தை நோக்கி பயணிக்கிறான். மிருகம் பூமியை தெளித்துக் கொண்டு போனது தலை உள்ள பக்கம் போயிடுச்சு. குண்டி பகுதி வெளியிலே நிற்கிறது. வாழை பிடித்த உடனேயே இன்று வந்த குண்டியை அழகாக வைத்து வணங்குகிறார்களே, பெருமை என்ன?
ஆமா, குண்டிக்கெல்லாம் குங்குமம் போட்டு வச்சு கும்பிடுவாங்களா ஐயா? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்.
குண்டிருக்கும் இடமெல்லாம்
குண்டில இருக்கேன், குன்றுல இருக்கேன்.
இல்ல, குண்டிருக்கும் இடம். ஆகா, காத்து காத்துலே பத்திரை காத்து சூத்து சோசிரம் கேட்கிறது சுத்து நாக்கை வெளியிலே அந்த ஆதி
நான் காத்து அப்புறம் சூத்து வா நாக்கு அழுகிட்டா உள்ள வழி வந்துட்டேன்.
பூ பூ பூ.
வந்தோமா, கையெழுத்தை போட்டோமா, காசை வாங்கினோமா, போனோமான்னு இருக்கணும். தொண தொணன்னு பேசக்கூடாது.
அதுக்கு தான் யார்கிட்ட கையெழுத்து போடுறது வாங்குறது?
ஹலோ, இங்கே என்கிட்ட போடணும் கையெழுத்து.
உங்ககிட்டயா?
வாரம் என்கிட்ட தான் இருக்கு, 4 வாரம் வச்சுருக்கேன்.
தலைப்பாரமா
நல்ல பாரம் அப்ளிகேஷன்
பப்படிக்காயி
பப்ளிக்கா இல்லையா? மாசமான 1000 ரூபா.
எப்பயா வந்து கேட்குற?
ஏ ஏ
எப்பயா கேட்குற? நான் ஏற்கனவே மாசமாகி 60 பிள்ளைய பெற்றுவிட்டேன். இப்ப புதுசா மாசமான
மாசமான இந்த மாசமானா இல்ல, மாதா மாதம் 1000 ரூபாய் உங்க குடும்பத்துக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி தர்றோம். நீங்க கையெழுத்து போட்டு போங்க.
மாதம் மாதமா 1000மா?
ஆமாம், ம்,
முதல்ல சொல்லிருக்கலாமே, நான் நாடகத்துக்கே வந்திருக்க மாட்டேன். மாதம் 1000 ரூபாய் வச்சு குடும்பத்தையே வைக்கிறது.
நல்லா ஓட்டலாம். ஹலோ, உங்க கையெழுத்து காசு கிடையாது தலைவரே. உங்க கையெழுத்துக்கெல்லாம் காசு இல்லை. உங்க வீட்டுக்காரனா இருக்கல, குடும்ப தலைவி, அது கையெழுத்துக்கு தான் காசு.
என் மனைவிக்கா கேள்வியா?
ம், என்ன
நல்ல வேளை நான் ஏமாற தெரிஞ்ச. இல்லை, நீ ஏமாத்த தெரிஞ்ச.
என்ன
எனக்குன்னு சொன்னோன்னா நான் 1000 ரூபாய் கையெழுத்து போட்டு 1000 ரூபாய் வாங்கி ஏமாத்த தெரிஞ்சேன். என் மனைவிக்குன்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு மொத்தம் 52 பொண்டாட்டி. மாதா மாதம் 52,000 52,000 எனக்கு கிடைக்குமே. அரசாங்க வாழ்க.
உங்களுக்கு மாசம் மாசம் 52,000 ரூபா கொடுத்து விட்டு அரசாங்கம் நக்க. ஏயா ஒரு பொண்டாட்டிக்கு தான் 1000, மற்ற பொண்டாட்டிலாம் ரிஜெக்ட் கெஜெட் வராது.
ஏயா அரசாங்கம் எப்பயா சட்டம் முடிச்சு?
என்ன பார்த்தா ரீசன் அப்போ பழைய பொண்டாட்டிலாம் அதுக்கு செல்லாது.
நான் கல்யாணம் பண்ணி ரொம்ப காலம் ஆகுது. அப்படியா? சரி, புது பொண்டாட்டி கட்டிலாருமா?
விளையாண்டு தான் பார்க்கலாம், நமக்கு ஆசை. சூழல் சரியில்லாமல் இருக்கேன்.
எனவே நாரத தந்தை பிரம்மா தாய் கிழவனு பாட்ட மாத்து பாட்டி மாத்து தலைமை பார்க்கிறது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அழைத்து வாருங்கள்.
போயிட்டாங்க போயிட்டாங்க. வாய் வாய் என்ன வாய கோழி குண்டியை தின்னது மாதிரி முணு முணு முணு.
கோழி குண்டி என்றாலே குண்டி அண்டசம். அந்த அண்டசம் குண்டில கோழி வருதுன்னா
ஐயா நான் தனியாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் என்னை கூப்பிட்ட மாதிரி இருக்கு.
போங்க. மிருதங்காரன் எங்க ஆளக்கானா?
ஆளு என்பது யார்? ஒரு மனிதன் மனிதனை பார்க்கும் பொழுது ஆளாகலாம்.
ஹலோ, நீங்க போங்க தலைவா. உங்களுக்கு டீ பிஸ்கட் கொடுக்க சொல்லி போங்க. சாப்பிட்டு பேசாம ரெஸ்ட் எடுங்க. எங்க மிருதங்கார?
சாப்பாடுனா குண்டாதரே, அதனால கை வச்சதான் வைகிறது.
ஐயோ சரியா சரியா. 24ஆம் புலிகேசி உலகம். எங்க போனா இந்த மோகன்தாஸ் மிருதங்காரன்?
மோகம் என்றாலே ஆசைன்னு அர்த்தம்.
ஹலோ, நாங்க ஏன் வீட்டு பிரச்சனை பேசிட்டு இருக்கேன் போயா.
மோகனம்.
கரெக்டா நான் வெளியில வரையில அவன் உள்ள போயிடுறேன், நான் உள்ள போயில அவன் வெளியில வந்துடுறேன். இந்த டான்ஸ்கார பிள்ளைட்டு என்ன பேச்சுவார்த்தை நடத்துறான்னு தெரியல. கட் வந்துட்டான்டா வா. எங்க போன இவ்வளோ நேரம்?
உள்ள அந்த பிள்ளை உள்ள இருக்குல்ல,
எதுக்கு இந்த புள்ள உள்ள இருந்தா நீ எவ்வளோ வர?
நீங்க வெளியே இருக்கீல்ல,
நான் வெளியே இருக்கிறதுக்கு நீ எதுக்கு உள்ள வர?
அப்பதானே அந்த பிள்ளையோட பேசிக்கிட்டு இருக்கலாம்.
அப்படியா? உங்க வாய ஊது. ஐயோ, 145 வச்சிருக்கா மோதேவி.
அந்த சரக்கு தான் கிடைச்சிச்சு.
நல்ல வெள்ளையும் சொல்லியமா இருக்க. ஒரு 1000 ரூபா கூட போட்டு வாங்கி குடிச்சா என்ன?
சாப்பிடுவோம்.
ஏ லைட்டாக வேப்பண்ண வாடை வருதே.
வருதா?
ஏன் வேப்பெண்ணெய் வாடை எப்படி வரும்?
விடு.
எனக்கு இவன் மேலே சந்தேக. உனக்கு குடியார நாய்க்கு வாட தெரியாது போ. இவன் மேலே சந்தேகப்படுத்தேன்.
ஆ
அந்த பிள்ளைகிட்ட 1/2 லிட்டர் வேப்பெண்ணெய் அதில் ஊற்றி வச்சுட்டு வந்தேன்.
அப்படியா?
அதான் வாயில் வேப்பெண்ணெய் வாடை வருதான்னு பார்த்தேன்.
ஆமா, எப்போதும் சுண்ணாம்பு தானே தடவி வைப்பிய.
அதை எப்போ சொன்னாலும் தடவை அது மறந்துட்டு நானே செஞ்சிடறேன், வாய் வந்து போகுது. அதனால தான் இப்போ மாற்றிருக்கேன் வேப்பெண்ணைக்கு. என்ன கொஞ்சோண்டு குறையிட்டேன் உன்னை வச்சுக்கிற கச்சேரி. அண்ணே.
ஓடியாடா ஓடியாடா.